ಇಡೆ ಯಾರು ಮಸ್ತ್ ಸತಿ ಕಾರ್ಯಕ್ರಮ ಬೈ ಇದೆ ಇತ್ತು ಈ ಒಟ್ಟಾರ ಮಸ್ತ್ ಗೊ ಕಾರ್ಯಕ್ರಮ ಪೇ ವಾಲ್ಟ್ರನ್ನು ಈ ಪೋದ್ ಪೋದ್ ಬೋರ್ ಆಪಣ್ಣ ಗೀತಕ್ಕೆ ಮಾಸ್ಟ್ರಿಗೆ ಗೊತ್ತಿದೆ ಬೋರ್ ಹಾಪು ಜನಕ್ಲೆ ತೂ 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 ಬೋರ್ ಆಪು ತುಲೆಗೆ ಈ ಮದ್ಮೇ ಸುರುಟ್ಟು ಮರ್ಮೈ ಮಾಮೀಲ್ ಪೋನಾಗ ಸುರು ಮೈಸೂರು ಸ್ಯಾಂಡಲ್ ಕೊಡ್ಬೇಕು ಮೀಯರೆ ஆயிடு பொக்கா அமாமு ஓகே புற பார்த்துது குண்டு தான் சாப்பூன்னு வரப்பணும் பொக்கா கடைக்கானக்க வந்து போயிருக்கேன் ஒரு மரமைய கேண்டைக்கு எங்கள் சாப்பு நூல் உண்டு அவன் நாய்ட சாப்புன்னு பாடலாம்னு போயிருக்கேன் பண்ணாக்கா ஆ அக்கா நைக்கே மாமின இல்லோட குள்ளரை வள்ளினு பண்ணது புறந்தரதாஸ்திர வஞ்சிகர்ட்டு பதவான்னு போயிரு தாத்தா பண்ணா சுரு குந்து குந்து குலந்து ஆயி பொக்கா பண்ணுருக்க தாத்தா பண்ணாங்க எங்கெல்லாம் பெத்த காடுக்கு போது தேவன் வல அந்த பெருகே பக்க பண்ணபேருகே ஒனஸ் மல்புற கரஞ்சு போது வந்து பண்ணப்பெருகே ஐக்கு புரந்தரதாசிய விஷ்ணு பண்ணப்பெருகே பல இட்டு கிராப் வாச இட்டு சமுதிரல்பன பக்தரமணி வாரும் அந்த வந்தம் அனுப்பி தேவரே இமீல்லாடு குழோர்ச்சி தேவன நிக்கு மரிய வல்ல அந்த வந்திருஷ்ண பரமாத்மே விரந்தாவனு பலத்தேருகே விரந்தாவன பலத்த ஆஹ் யசோதை கிடுத்து வந்து போனாக்கா கொஞ்சம் தெங்குதுக்குள்ளேற ஜாகு போடுத்துனுங்க ஜாகு போடுப்புனா தாதா அப்படின்னு பண்ணாங்க ஆஹ் எதிர் வரி ருஷி முனிக்கள் வரப்பேர் ஆஹ் முனிக்கிள்ள கேன் எங்க யசோதையடா கிடுத்து வந்து பார்த்ததுலா அல் எங்கே தெங்குது குள்ளியாரி கத்தல ஏதா கோனை போடு பண்ணாக்கா ஆ ரிஷிக்குள் சன்னியாசி பண்ணியிருக்கே ஆ நிற்கு தெங்குது குள்ளேற கத்தல ஏதா கோனைத்தான் ஏன்னு கொடுப்பேன் நீக்கி என்ன கத்தலை வந்தால் ஆற்று கத்தலன் ஜென்ம ஜென்ம அந்த கத்தலி கொஞ்சம் வேலை மறுப்பிலா கிருஷ்ணா என்ன மனதை உலாயி பண்ணலாம் ஐத்தாத்த கத்தலை பேத்த ஒயிட்லாச்சி பண்ணது பண்ணியிருக்கே உலாயி போடலான்னு பண்ணி நான் பார்த்துருன்னு பண்ணியிருந்தா இனி அப்ப நடைக்க ஃப்ரெண்ட்ஸ்களை அப்படி என்னான்னு ஈத்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கு லெத்தினு இனி முட்டால தால கொஞ்சம் போரா வந்த இனியான ஈ துத்த வந்தது பத்தந்து வத்தார் பௌஷா பௌத்தேக்கா கிஷான் பண்ணலக்க உந்து சிட்டிட்டத்து ஒல்ல ஜாத்து வஞ்சி பொருளுடு மல்தார் ஜனசங்கட்டனை பல்டர் பாரி பொருளு நான் பண்டே ரீ ஏழு அஜ் பகில ஆடு சன்யாசி ஏ பல கிலோ ஜாஸ்தியாவிரி கம்மியா ஓடு ஓ எங்கிருஞ்சா எங்களுக்கு எல்லா ஓடு எல்லியா வந்து ஏத்து எல்லாத்து எட்டி வல்ட் வாழ்டர் எங்க ஊரு வைதேரே நான் துபாய்கில் லெத்தந்து ஓதே ரீ அந்த அலிக்கே ஆபாய்டு லெத்தொம்போது என் நிஜ சத்யவந்து மஸ்து போடுகே வந்து நீங்க தேவ்தேவர் வந்து ஓத்த என் சாலிகிராமபரைத்தந்து ஓத்தேன் நான் ஆகும் மாரி சேகின உலேவாடி மாரி இடை வர்றத மேர் வர்றது அதனகல் வரி பண்டு எங்கு வாழ்த்தர் அண்ணன் தமாஷ் நம்ம காரைக்கலாம் அடை வரி பண்டு இரண்டு ஜெயில உலக பாடிய இருந்தாண்ட தொந்தரை ஜிவாரு ஜெயில கண்டித உலக இதே போல பிரத்யேக கண்டி வாழ் போட போன தினக்கல் குஷிட்டு பண்பின் பிரீத்திட்டு பண்பின் அஞ்சு தினம் அஞ்சா இனி அகுலோ வஞ்சியா போலார் பக்கம் மேற்கு ஏத்து தெல்பாவே ஜனக்கு பண்ட் டூ தௌசண்ட் டொண்ட்டி இடீடு ஒன் எயிட்டி ஃபைவ் நேஷன் நூத்தி நூத்த எண்பத்தி மோஸ்ட் இனித்துல யாரும் நம்ம சொசை நமக்கு தெல்கொடுப்பொசைட்டி அவங்க பிரச்சர் சொசை

கட புடு சாகவே ஆ ஸ்டேஷன் மாஸ்டர் மாத்திர சைப்பேர் குருவேல் பண்ணது நங்க கல்வெர் நுதாரண तुले करी 1948 हंगरी देशा हंगेरियन करोली टैक्सेस आर उन्हें टिप्पर वो एक मिलिट्री मिलिट्री डुप्पला करना कई आरना ग्रैनेट पुड़ा दे शूटर आर शार्प शूटर कड़क 1948 वो 1950 1952 ಆರು ಪೋದು ಆರು ರಡ್ ಗೋಲ್ಡ್ ಮೆಡಲ್ ದೇತ ಬಲತ ಎಡತ ಕೈ ಉಂದು ಮಲ್ತದೆ ರಡ್ ಗೋಲ್ಡ್ ಮೆಡಲ್ ದೇತ ಉಂದು ಸಾಧನೆ ಮಲ್ಪಣ ಮಲ್ಲ ಪೆಲ್ಸ ಮಲ್ಪ ಇನ್ನ ಮಸ್ತ್ ಜನ ನಮ್ಮ ಸೇರ್ದ ಇನಿ ವೇದಿಕೆ ಅನ್ನ ಏಪ ಕಡೆ ಇನಿ ಇಗುಲು ಜೋಕುಲು ಮಸ್ತ್ ಜನ ನಿಗುಲು ಎಡ್ಡ ಕೆಲಸ ಮಲ್ಪಾರು ಸಮಾಜ ಸೇವೆ ಮಲ್ಪ ಎನ್ನೊಂದು ಎಲ್ಲಿ ಪ್ರತಿ ಕಡೆ ವಿನಂತಿ ಮಲ್ಪ ಇನಿ ನಮ್ಮ ಮಾಸ್ಟ್ ಪ್ರಭಾಕರೇ ఇని తూలి దాదాపన్నగా ఇని నమకి ఈ సంస్కృతిన పట్టొందు తినవు గురుకుల మాదరి శిక్షణ వ్యవస్థే నమకిని రెడ్డు బారీ డేంజర్ సొసైటీ గురుకుల మాదిరి శిక్షణ వ్యవస్థ పోయిన చిత్తినావు నన్నొంజి నాకు అవిభక్త ఫ్యామిలీ పోయిన చిత్తినవు అవిభక్త ఫ్యామిలీ పోదు న్యూక్లియర్ ఫ్యామిలీ అండి ఏను ఏ దుప్పే న్యూక్లియర్ ఫ్యామిలీ ఈస్ మోర్ డేంజరస్ దెన్ న్యూక్లియర్ బాంబ్ ఉంది పని దుప్పాయి పిన్ న్యూక్లియర్ ఫ్యామిలీ ఆత నేను ഇനി അജ്ജർജ്ജർ അജ്ജി അജി